ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு புருவ மத்தியில் ஒளியை காணும் ரகசியம் கூறுகின்றேன். பயிற்சியும் விளக்கமும். பிரம்மாண்டங்கள் எல்லாம் மேலோட்டமாக பார்த்து கடந்து சென்று விட்டால் அது பிரமிப்பை ஏற்படுத்தாது. அது ஒன்றுமில்லாதது போன்றுதான் தோன்றும். வானில் தோன்றும் சூரியன், சந்திரன், விண்மீன்கள் இவை அனைத்தும் கூட பிரம்மாண்டமாகவே இருந்தாலும் உற்று நோக்கி சிந்திக்காத வரையிலும் அது வியப்பையும் பிரமிப்பையும் ஏற்படுத்துவதில்லை. அதனை பற்றிய தேடுதல்கள் மூலம் தெளிவினை பெறும்போதுதான் அது பிரம்மாண்டம் என்பதும் விளங்கச் செய்யும். மனிதன் என்ற பிறப்பும் தோற்றமும் கூட பிரம்மாண்டம்தான். நம்மை பற்றிய தேடுதல் நமக்குள் வராத வரையிலும் நாம் பிரம்மாண்ட படைப்பு என்பது நமக்கு விளங்கவே விளங்காது. தன்னை அறிதல் என்னும் யோக நிலையினை முன்னெடுத்து நமக்குள் நாமே ஊடுருவும் போதுதான் நமக்குள் இருக்கும் பிரம்மாண்டங்களானதும் விளங்கச் செய்யும். நாமும் பிரம்மாண்டம்தான், நமக்குள் இயங்கும் இயக்கமும் பிரம்மாண்டம்தான். யோக நிலையினை முன்னெடுத்து நம்முள் நாமே பயணிக்கும் போது தோன்றும் புருவமத்தி சுடரொளியும் பிரம்மாண்டம்தான். இதுவரையிலும் நாம் கண்டிராத ஒளிநிலைகளின் காட்சிகளையெல்லாம் அகக்கண் கொண்டு காணும்போது அது பேரானந்தத்தையும் பிரமிப்பையும் திகைப்பையும் ஏற்படுத்தும். ஏனென்றால் செயற்கையாகவே காணும் ஒளிச்சிதறல்களை எல்லாம் நம்முள்ளே காணும்போது அது பிரம்மாண்டமாகத்தானே தோன்றும். யோகம் என்ற நிலையில் நாம் கால் பதித்து விட்டோமானால் மனதின் உணர்ச்சி நிலைகளிலிருந்து முற்றிலுமாக விலகி எப்போதும் அறிவு நிலையிலே பயணித்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி அறிவினை பிரதானமாக்கும் நம் செயல்பாடுகளில் புருவ மத்தியில் தோன்றும் ஒளியினை மட்டும் ஏன் உணர்ச்சி நிலையில் பார்க்க வேண்டும் என்பதுதான் நம் சித்தர் பெருமக்களின் கேள்வியாகவும் இருக்கிறது. புருவ மத்தியில் தோன்றும் ஒளியினையும் அறிவினை கொண்டே நோக்க வேண்டும் என்பதும் சித்தர்களின் அறிவுறுத்தலாகவும் அமைகிறது. இது இறைநிலையின் பேராற்றல். நான் இறை ஒளியினை கண்டுவிட்டேன் என்பதாக பிதற்றிக்கொண்டு அதை பெரிதாகவும் எண்ணிக்கொண்டு உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருந்தோமானால் ஞான மார்க்கத்தின் பயணமானதும் பாதியிலே முற்று பெற்றுவிடும். ஏனென்றால் ஞானம் பெறுதல் மட்டுமே இறைநிலையினை அடையும் மார்க்கத்தினை காட்டவல்லதாகும். யோக ஞான தேடுதல்களில் விளங்கியதெல்லாம் எடுத்துரைக்கும் நேரமானது இதுதான். புருவ மத்தியில் தோன்றும் ஒளிகள் எல்லாம் கூட மாயையின் வெளிப்பாடுதான் என்று நம் சித்தர் பெருமக்கள் எச்சரிக்கின்றனர். இது போன்ற மாயைகளின் வெளிப்பாடெல்லாம் நம் அறிவின் வெளிப்பாட்டினையும் சிந்திக்கும் ஆற்றலையும் கெடுத்து மனதின் உணர்ச்சி நிலையினை முழுவதுமாக ஆக்கிரமிப்பு செய்து நம்மை முற்றிலுமாக வேறு பாதையில் இழுத்துச் சென்று நம் இலக்கினை அடைய விடாமல் செய்துவிடும்.
புருவ மத்தியில் தோன்றும் ஒளிநிலை தோற்றங்களை பிரம்மாண்டமாகவும் வியப்பாகவும் எண்ணி உணர்ச்சி நிலையில் பார்க்காமல் அதிலிருந்து முற்றிலுமாக விலகி அறிவு நிலையினை உயர்த்தி ஏன் தோன்றுகிறது, எதற்கு தோன்றுகிறது, எப்படி தோன்றுகிறது என்ற கேள்வியினை முன்வைத்து அது சார்ந்த தெளிவினையும் உண்டாக்கி கொள்ள வேண்டும். யோக நிலையில் உயர்வினை அடையும் போது பிராணாற்றல் ஜீவாற்றல் விரயமானது தடுக்கப்பட்டு அதன் பெருக்கமானதும் அதிகம் ஏற்படும் போது அதன் அழுத்தத்தின் காரணமாக தோன்றும் வெளிப்பாடுதான் அகக்கண்ணில் தோன்றும் ஒளிச்சிதறல்களின் காட்சியாகும். இப்படி தோன்றும் வண்ண ஒளிச்சிதறல்கள் பிரமிப்பை ஏற்படுத்தத்தான் செய்யும். இதனை பெரிதாக எண்ணிக்கொண்டு தன்னைத்தானே உயர்வுபடுத்திக் கொள்ளவும் கூடாது. அப்படி உணர்ச்சி நிலையில் வசப்படும் நிலையும் மாயையின் ஆக்கிரமிப்புத்தான். நம் உடல் முழுவதும் இயக்கம் பெற்றிருக்கும் ஒவ்வொரு திசுக்களின் பரிணாம வளர்ச்சியின் மூலம் ஏற்படும் மாறுதல்கள் தான் இது போன்ற ஒளி சிதறல்கள் தோன்ற காரணமாகவும் அமைகிறது. அதாவது திசுக்களில் தோன்றும் ரசாயன மாற்றமாகும். தொடர் பயிற்சி நிலைகளில் இருந்து கொண்டே இருக்கும்போது இந்த ஒளி சிதறல்கள் வெவ்வேறானதாக மாற்றமடைந்து கொண்டே சென்று முழுமையடையும் போது உடலானதும் கற்பமாகி வலுவடையும். இந்த நிலைகளில் உடலானது கழிவுகளற்ற நிலையில் பரிசுத்தமடையும். இதையே நம் சித்தர் பெருமக்கள் மும்மலங்கள் அழிக்கப்படும் நிலையாகவும் உரைக்கின்றனர். இந்நிலையினை பெற்ற உடலானதே அழிவுறும் தன்மையிலிருந்து விடுபட்டு அழியா நிலைக்கும் மாற்றம் அடையும். புருவ மத்தியில் ஒளி தோன்ற என்ன செய்யலாம்? எமது அனுபவ பயிற்சி விளக்க முறையினை காண்போம். உற்று நோக்கினால் புருவ மத்தியில் ஒளி தோன்றும் என்று ஒற்றை வரியில் பதிலை தந்துவிட்டு கடந்து சென்று விடலாம். ஆனால் அது அனைத்திற்குமான தெளிவான பதிலா என்றால் ஆம் என்றும் சொல்லலாம், இல்லை என்றும் சொல்லலாம். உற்று நோக்குதலின் சூட்சும ரகசியங்களை தெளிவாக அறிந்து கொண்டோமானால் ஆம் என்ற பதிலே போதுமானதாகும். அதன் ரகசியங்களை அறிந்திராத நிலையில் இல்லை என்று தான் பதில் சொல்ல முடியும். எமது இந்த பதிவானதும் அனைவரிடத்திலும் ஆம் என்ற பதில் வருவதற்காக அமையப்படுவதுதான். இதற்கு பதிவினை கேட்கும் பொறுமையும் பதிவின் மேல் கவன ஈர்ப்பும் அவசியம். இந்த இரண்டு விஷயங்களை பற்றி கொண்டே பதிவிற்குள் செல்வோம். புருவ மத்தி என்றழைக்கப்படும் இடமானது ஞானபீடம், அறிவு பீடம், புருவமேரு, இமயமேரு, இமயம், கைலாயம் என்பதாக வெவ்வேறான உயர்வு நிலையில் நம் சித்தர் பெருமக்கள் போற்றி பாடவும் செய்துள்ளனர். இந்த புருவ மத்தி பகுதியானது மனிதனிடம் அமைந்த மகத்தான இடமாகவும், அதுவே மனிதனிடம் ஆழ்நிலையில் மறைந்துள்ள அபரிமிதமான பேராற்றல்களை விடுவித்து வெளிக்கொணரும் ஞான திறவுகோலாகவும் பார்க்கப்படுகிறது. யோக ஞான தேடுதல்களில் இருப்பவர்கள் புருவ மத்தியினை முன்னெடுத்து அதனை சார்ந்து பயணிப்பவர்களாகவும் இருப்பர். அப்படி செல்பவர்களின் புரிதல்கள் எல்லாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாகவே இருக்கும். அப்படி ஏற்பட்ட புரிதல்கள் அவர்களுக்கு அனுபவமாகி அவர்கள் உயர்வு நிலையினை அடையும் போதுதான் அது உண்மையா பொய்யா என்பதும் அவர்களுக்கு விளங்கும். அப்படி அனுபவமாகும் போதுதான் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும்.
புருவமத்தியில் தோன்றும் ஒளி என்பதனை பற்றிய எமது தேடுதல், அதனால் கிடைத்த புரிதல், சித்தர் நூல்கள் மூலம் கிடைத்த விளக்கத் தெளிவு, பயிற்சிகளை நடைமுறைப்படுத்தியதன் மூலமாக எமக்கு கிடைத்த ஒளி அனுபவங்கள், ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒளியுடனே பயணித்து கொண்டிருக்கும் எமது வாழ்வியல், இதையெல்லாம் சுயநலமாகவே எமக்குள்ளே தேக்கி வைத்து கொள்ளாமல் அதையே பதிவுகளாக்கி உங்களுக்காகவே இன்று வரையிலும் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். எம்மை போன்ற யோக வாழ்வியலை முன்னெடுத்து பயணித்து கொண்டிருக்கும் ஆன்ம உறவுகளுக்கு இதெல்லாம் ஒரு வழிகாட்டுதலாக அமையும் என்ற நல்ல நோக்குடனே அனைத்தையும் வெளிப்படையாகவே உரைத்து கொண்டிருக்கிறேன். சித்தர்களின் அருளாசியானது உங்களுக்கு இருக்குமானால் அது இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் இத்தருணமே ஆகும். உற்று நோக்குதலில் என்ன நடக்கிறது என்ற புரிதலோடு பயிற்சி முறைக்கு செல்வோம். பிராணனும் மனமும் இணைந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கும் பேராற்றல்களாகும். இந்த இரண்டிலும் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் ஒன்றிற்கு ஒன்று வேறுபாட்டில் இயங்கும் தன்மையே மனிதனின் வாழ்வியலை தீர்மானிக்கிறது. மனிதனிடம் ஆழ்நிலையில் இயக்கம் பெறாத நிலையில் இருக்கும் அபரிமிதமான பேராற்றல்களானது வெளிப்பட வேண்டுமானால் இந்த இரண்டு ஆற்றல்களும் ஒடுக்கம் பெற வேண்டும். இரண்டையும் ஒரே நிலையில் ஒடுங்க வைக்கும் பிரம்மசூத்திரம்தான் உற்று நோக்கும் பயிற்சி முறைகளாகும். உற்று நோக்குதல் என்பது இரண்டு விழிகளின் மையப்புள்ளியினை ஒரே இடத்தில் நிறுத்துவதாகும். இரு விழிகளின் பார்வையானது ஏன் ஒரே புள்ளியில் இணைய வேண்டும் என்ற கேள்விக்கான தெளிவினை அறிந்து கொண்டு பின் பயிற்சியினை காண்போம். அப்படி தெளிவோடு பயிற்சியினை செய்யும் போதுதான் பயிற்சியானதும் முழுமை பெறும். மனமானது ஐம்புலன்கள் வழி இயக்கம் பெற்றிருப்பதால் அது எப்போதும் வெளிநோக்கியே இயங்கிக் கொண்டிருக்கும். இந்த வெளி இயக்கத்தினால் ஏற்படும் உணர்ச்சி வயப்பட்ட நிலையே மனதின் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாகவும் அமைகிறது. இதனால் உள்ளும் புறமுமாக இயக்கம் பெறும் சுவாசமும் ஏற்ற இறக்கங்களை பெறுகிறது. இதனால் தான் இந்த இரண்டையும் ஒரே நேரத்தில் ஒடுக்கம் பெற வைக்கும் உற்று நோக்கும் மார்க்கத்தையும் கையில் எடுக்கிறோம். சுவாசமும் மனமும் எப்படி ஒடுக்கம் பெறுகிறது என்று பார்ப்போம். வலது நாசின் வழியே இயங்கும் சுவாசமானது சூரியகலை சுவாசமாக பிங்கலை நாடியின் வழியாகவே இயக்கம் பெறுகிறது. இந்த பிங்கலை நாடியானது வலது கண் கண்மணிகளை இணைத்து கொண்டு மூளையின் பின்புறம் சென்று சேர்கிறது. இடது நாசின் வழியே இயங்கும் சுவாசமானது சந்திரகலை சுவாசமாக இடகலை நாடியின் வழியாகவே இயக்கம் பெறுகிறது. இந்த இடகலை நாடியானது இடது கண் கண்மணிகளை இணைத்து கொண்டு மூளையின் பின்புறம் சென்று சேர்கிறது. நமது இரண்டு கண்மணிகளை ஒரே மையப்புள்ளியில் இணைக்கும் போது அதன் வழி இயங்கும் இடகலை நாடியும் பிங்கலை நாடியும் இணைகிறது. இதனால் சூரியகலை சுவாசமாகிய வெப்பமும் சந்திரகலை சுவாசமாகிய குளிர்ச்சியும் இணைய அதனால் ஏற்படும் ரசாயன மாற்றத்தால் அழுத்தம் உண்டாகி அது அக்னிக்கலையாக உஷ்ணத்தன்மையினையும் பெறுகிறது. இந்த உஷ்ணத்தன்மையினால் திசுக்களில் ஏற்படும் மாற்றமே ஒளி சிதறல்களாகவும் வெளிப்படுகிறது. தொடர்ந்து உற்று நோக்கி கொண்டே இருக்கும்போது அக்னிக்கலை சுவாசமாகவே நிலைத்து நின்று அது சுழுமுனை நாடியின் வழியாகவே சிரசின் பின்புறம் சென்றடைய, அதனால் கபாலத்தைச் சுற்றியுள்ள கபப்படலங்களானதும் உருகி அண்ணாக்கு பகுதியின் வழியே வெளியேறவும் ஆரம்பிக்கும். இதனால் மூளையின் திசுக்கள் எல்லாம் மலங்கள் நீங்கி புத்துணர்வு பெறும். இதுவே மும்மலங்கள் அழியும் நிலையாகவே பார்க்கப்படுகிறது. மலங்கள் முற்றிலுமாக அழியும் நிலையில் உடலானது யோக சித்தி என்னும் உயர்வு நிலையினும் பெறுகிறது. யோக சித்தியின் அடுத்த படிநிலை தான் ஞான சித்தியாகும். இப்படி முறையாக அடுத்தடுத்த படிநிலைகளை பெறாமல் புருவ மத்தியில் தோன்றும் ஒளியினையே பெரிதாக எண்ணிக்கொண்டு பிரமிப்படைந்து செருக்கு கொண்டோமானால் மும்மலங்களானது அழியாது மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பதும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இந்த புரிதலோடு பயிற்சி முறை விளக்கத்தினையும் காண்போம். பயிற்சியின் தொடக்க காலத்தில் கண்களை திறந்து கொண்டு வெளிமுகமாகவே உற்று நோக்கும் பயிற்சியினை செய்ய வேண்டும். புருவ மத்தியில் ஒளி தோன்றிய பிறகு கண்களை மூடிக்கொண்டு அகக்கண் கொண்டு உள்முகமாகவே உற்று நோக்கலாம். நாம் பயிற்சிக்கு தேர்ந்தெடுக்கும் அறையானது மிதமான காற்றோட்டம் மற்றும் மிதமான இருள் சூழ்ந்த நிலையில் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். தரையில் விரிப்பு போட்டு அமர்ந்து கொண்டு தங்களுக்கு பிடித்தமான ஆசனத்தில் அமர்ந்து கொள்ளலாம். நம் எதிரில் ஒரு மீட்டர் இடைவெளியில் ஒரு மர நாற்காலியினை வைக்க வேண்டும். அதன் உயரமானது நம் பார்வைக்கு நேராகவும் சற்று தூக்கலாகவும் இருக்கும்படியாக வைத்து கொள்ள வேண்டும். அடுத்து அந்த மர நாற்காலியின் மேல் சிறிய மண் அகல் விளக்கு வைத்து பசுநெய் ஊற்றி திரி போட்டு உயரம் அதிகம் இல்லாத நிலையில் தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். இப்போது தீபத்தின் அசையும் நுனிப்பகுதியினை இமைக்காமல் உற்று நோக்கி பழக வேண்டும். இதற்கு முன் தீபத்தின் மையப்பகுதியில் இருக்கும் கரும்புள்ளியினை பார்த்து பழகியிருக்கலாம். அதனால் உங்களுக்கு குழப்பமும் ஏற்படும். அசையும் நுனியினை உற்று நோக்குவதற்கான காரணமானதும் உண்டு. தீபத்தின் நடுவில் இருக்கும் அசையா கரும்புள்ளியினை பார்க்கும்போது பார்வை மட்டும்தான் அதில் நிலைத்திருக்கும். ஆனால் மனமானது அலைப்பாய்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அசையும் தீபத்தின் நுனியினை காண முற்படும் போது தீபம் எந்த பக்கம் சாய்ந்து அசையும் என்பது நமக்கு தெரியாது. அதனால் நமது பார்வையின் கூர்மையானது அதிகரிக்கும். அத்துடன் நமது கவனமானதும் தீபத்தின் நுனியில் இணைந்திருக்கும். இதனால் மனம் வெளிநோக்கி அலைப்பாய்வதிலிருந்து விலகி உள்முகமாக திரும்பும். இதனால் மனமும் சுவாசமும் ஒரே நிலையில் ஒடுங்கும். இது முதல் நிலை பயிற்சி முறையாகும். இந்த பயிற்சியில் தங்களின் ஆர்வம், பயிற்சியின் தீவிரம் பொறுத்து புருவ மத்தியில் ஒளியானது தோன்ற ஆரம்பிக்கும். இதனைத் தொடர்ந்து மூன்று மாத காலங்கள் செய்து பழக வேண்டும்.
பயிற்சி காலங்களில் ஜீவாற்றல் விரயமானதும் இல்லாதிருக்க வேண்டும். இதன் தொடர்ச்சி பயிற்சிகளை எமது அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம்.